புதுக்கோட்டை மாவட்டத்தில் சுகாதார நிலையங்கள் மற்றும் மருத்துவமனைகளில் போதுமான செவிலியர்கள் மருத்துவர்கள் இல்லாததால் தரமான மருத்துவம் பாதிக்கப்படுவதாக கூறி தமிழக அரசு உடனடியாக செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்களை நியமனம் செய்ய வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சியினர் பழைய பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் சுகாதார நிலையங்கள், மாவட்ட மருத்துவமனை, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆகியவற்றில் செவிலியர் மருத்துவர் பற்றாக்குறை இருப்பதாகவும் தரமான மருத்துவம் இல்லை எனவும் மருத்துவர் பற்றாக்குறையை உடனடியாக போக்கி செவிலியர்கள் மருத்துவர்கள் உடனடியாக நியமனம் செய்ய வேண்டும் எனவும் தரமான மருத்துவம் தருவதை தமிழக அரசு உதவி செய்ய வேண்டும் என கோரி பாரதிய ஜனதா கட்சியினர் பழைய பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு மாவட்ட நிர்வாகத்திற்கும் சுகாதாரத்துறைக்கும் எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் புதுக்கோட்டை மாநகர தலைவர்கள் லட்சுமணன், சரவணன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர தலைவர்கள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள், துணை அமைப்பை சேர்ந்தவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அப்படியே மாறுதலாகி இப்ப நீங்க வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில கொண்டு போ இறந்தவங்க நீங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கொண்டு போனோம்னா நம்ம ஐயா மோடி அவர்களோட மருத்துவ காப்பீடு திட்டம் ஒண்ணு இருக்கு. அந்த திட்டத்தை வசூல் பண்றதுக்கு இது மாதிரி நூதன திட்டங்கள் நிறைய நடத்திட்டு இருக்கு நம்ம மருத்துவக் கல்லூரி. ஐயா மா சுப்பிரமணியன் இன்னைக்கு நம்ம மருத்துவத்துறைக்கு.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, மருத்துவக் கல்லூரியின் அவலநிலையை கண்டிக்கின்றோம். நியமனம் செய், நியமனம் செய், போதுமான மருத்துவர்களை நியமனம் செய், நியமனம் செய், நியமனம் செய், போதுமான மருத்துவர்களை நியமனம் செய். அரசு அவலநிலை கண்டுகொள்ளாத அமைச்சர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அரசு அவலநிலை கண்டுகொள்ளாத அமைச்சர். பாரத் மாதா கி. பாஜகவின் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, அரசு மருத்துவக் கல்லூரியின் அவலநிலையை கண்டிக்கின்றோம். நியமனம் செய், நியமனம் செய், போதுமான மருத்துவர்களை நியமனம் செய். அரசு அரசு அவலநிலை கண்டுகொள்ளாத அமைச்சர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாவட்ட அமைச்சர்களை கண்டிக்கின்றோம். பாரத் மாதா கி.